பிக் பாஸ் சௌந்தர்யாவை ஏமாற்றின திருட்டு கும்பல், பல லட்சங்களை பறி கொடுத்த நடிகை. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போது சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோ மூலியமாக மக்கள் மத்தியில் அதிக பிரபலமாக இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கடந்து வந்த பாதை டாஸ்க் தான் வந்துட்டு நடந்துட்டு வந்துச்சு. இதில் ஒவ்வொரு போட்டியாளர்களுமே தங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடந்த விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதே போல் நேற்று எபிசோடில் ரஞ்சித், சௌந்தர்யா, ஆனந்தி இவங்க எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததை பகிர்ந்துக்கிட்டாங்க. இதில் பேசின சௌந்தர்யா முதல்ல தன்னுடைய குரலுக்காக கடுமையான விமர்சனங்களை தான் சந்திச்சதா சொன்னாங்க. அதுக்கப்புறமா தனக்கு கிடைச்ச சின்ன சின்ன வாய்ப்புகள் குறித்து பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே எமோஷனலான சௌந்தர்யா 17 லட்சத்தை இழந்தது குறித்தும் பேசினாங்க. நான் 8 வருஷங்களாக சினிமாவில் நடித்து சம்பாதிச்ச 17 லட்சம் ரூபாயை ஒரே ஒரு ஃபோன் கால் மூலியமாக இழந்துட்டேன். என்னை மோசடி பண்ணி என்கிட்ட இருந்து அந்த பணம் திருடப்பட்டுருச்சு. எனக்கு எங்கள் அப்பா மாதிரி ஆகணும் அப்படிங்கிறது தான் ஆசை. அவரை போலவே நானும் ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி கனவு வச்சுருந்தேன். அதுக்காக நான் 8 வருஷமாக உழைச்சி சேர்த்து வச்சுருந்த 17 லட்சத்தை ஒரே ஒரு ஃபோன் கால் மூலியமாக மோசடி பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு ஃபோன், மொத்த பணமும் காலி. இந்த சம்பவம் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சு. அதனால் எனக்கு ஒரு மிகப்பெரிய மன அழுத்தம் ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி இழந்த பணம் குறித்த தகவலை வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் 17 லட்சம் அப்படின்னதுமே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த மாதிரி ஆன்லைன் ஸ்கேம் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.